Hi friends, வணக்கம். Welcome to my channel Susmitha lifestyle. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆல்ரெடி ஒரு வீடியோ அப்டேட் பண்ணுறேங்க. ஒரு கழனி வந்து ரொம்ப மோசமாக இருக்குது, அது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதுதாங்க இது. ஸோ இது வரைக்கும் என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாருங்கள், செடி வந்து இது வச்சு ஒன்றரை வருஷம் ஆகுது. மம்மியோடது தான் இது. பெருசாக வந்து பராமரிப்பு பண்ணலை. என்ன ரீசனுங்க பாருங்கள், செம்மண்ணில் தான் வந்துச்சு. செம்மண்ணில் வந்து அவ்வளோ சூப்பராக வருங்க செடி. உண்மையாகவே அதோட வளர்ச்சி. அவங்க பெருசாக உரம்லாம் எதுவுமே போடலை. தண்ணி பற்றாக்குறையினால செடி வந்து இப்படி ஆயிடுச்சுங்க. அடிக்கடி களை எடுத்து விடுவாங்க. களை எடுத்து கொத்தி விட்டு பார்த்தாங்க. பட்டு அவங்களுக்கு வந்து ப்ராப்பராக மெயின்டெனன்ஸ் வந்து எப்படி பண்ணணும், என்ன பண்ணணும், என்ன உரம் போடணும், என்ன மருந்தடிக்கணும் அப்படின்றதெல்லாம் தெரியல. ஸோ அதனால தான் அவங்களுக்கு வந்து இந்த அளவுக்கு வீக் ஆகிடுச்சு. இப்போ இப்போ ரீசன் வந்து என்னென்னா, இது சம்மிங் வச்சுருக்காங்கங்க. ஸோ சம்மிங் வந்து வச்சுருக்கிறதுனால தண்ணி ஃபுல்லாக சொ சொட்டு நீர் பாசனம் மூலிமா சம்மிங் போயிடுச்சு. ஸோ தண்ணி பற்றாக்குறையினால இது சரியாக கவனிக்காமல் விட்டுட்டாங்க. இதோட அவங்களுக்கு உண்மையாக சொல்லப்போனால் இதோட பெனிஃபிட் என்னன்றது அவங்களுக்கு தெரியல. சம்மிங்கை கம்பேர் பண்ணும்போது மல்லி எவ்வளவோ பரவாயில்ல. ஆனால் அவங்க என்ன நினச்சிட்டாங்கன்னா, சம்மிங்கை விட மல்லி தான் மோசம், சம்மிங் பரவாயில்லன்ற மாதிரி நினச்சிட்டாங்க. என்னென்னா சம்மிங் அறுக்கிறது ஈஸி, மல்லி அறுக்கிறது வந்து கஷ்டம். ஸோ அதனால தான். ஆனால் செடி பாருங்கள் எப்படி இருக்குன்னு, செம்மண்ணில் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். நாங்களும் இதை பாருங்கள், மேலே செம்மிங் தெரியுதா? இது ஆக்சுவலாக நாங்கள் நாங்களும் தான் வச்சோம். இது வந்து செம்மண்ணில் வந்து அவ்வளோ சூப்பராக செடி வருங்க. இங்கே பாருங்கள், எந்த உரமும் போடல, அவ்வளோ சூப்பராக துளிர் விட்டு அழகாக பூ வரும். இது அடிக்கடி வந்து களை எடுத்துகிட்டே தான் இருக்காங்க. இப்போ ஒரு கொஞ்ச நாளாக விட்டுட்டாங்கங்க. ஸோ இந்த அளவுக்கு விட்டுட்டா பாருங்கள் செடி எவ்வளோ மோசமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்படிலாம் இருந்தால் நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு கிலோவும் வராது, ரெண்டு கிலோவும் வராது, அரை கிலோ கூட வராதுங்க சொல்லப்போனால். அங்கே பாருங்கள் எப்படி இருக்குது, காடு மாதிரி இருக்கா. மல்லியை பொறுத்த வரைக்கும் ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணணும். ஸோ மெயின்டைன் பண்ணியிருந்தால் இதுவே ஆக்சுவலாக இவங்களுதுமே பதினஞ்சு கிலோ வரைக்கும் பூ தாராளமாக வந்திருக்கும். என்ன ரீசனால் விட்டுட்டாங்க அப்படின்னா, தண்ணி பற்றாக்குறையினால விட்டுட்டாங்க. ரெண்டாவது வந்து உரம் போட்டு பராமரித்து சரி அவங்க ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணலை, சமைங்க பார்த்துட்டு மல்லி விட்டுட்டாங்க. ஸோ அதனால தான் அது ஒரே ரீசனுக்காக தான் நான் மல்லி வீடியோஸை போட்டுட்ருக்கேன். ஸோ அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமே, அதை பார்த்து அப்டேட் பண்ணுவாங்க, அடுத்தடுத்து வந்து ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு அடுத்தடுத்து அப்டேட் பண்ணுறேங்க. ஸோ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இதில் பாருங்கள், தண்ணி வந்து ஆக்சுவலாக தண்ணி பற்றாக்குறை தான். தண்ணி ப தண்ணி பற்றாக்குறைனால இது வந்து செடி வந்து பாருங்கள் இப்படி பழுப்பு நிறமாக மாறுதா, இல்லை மண்ணோட என்ன சொல்கிறது, இது மண்ணில் வந்து ஆக்சுவலாக வேர்ப்புழு வரத்துக்குலாம் சான்ஸ் இல்லைங்க. பட் என்ன ரீசன் தெரில, தானாகவே ஒரு செடி பாருங்கள் ஈரம் இல்லாமல் அப்படியே காஞ்சிட்ருக்குது. தண்ணி இல்லாமல் தான் காயுது அப்படின்னு என்னோடய பாயிண்ட்டு. பட் அம்மா என்ன சொன்னாங்க, இது வந்து வேர்ப்புழு வரும், அதனால் கூட காய வரும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இருந்தாலும் தண்ணியும் கொஞ்சம் விடுறது பற்றாக்குறையாக இருக்குது. ஸோ அதனாலையுமே வந்து செடி காயறது வாய்ப்பு இருக்குன்னாங்க. ஆனால் மல்லியை பொறுத்த வரைக்கும் அவ்வளோ சீக்கிரம் செடி வந்து காயாது. ரொம்ப ட்ரையாக இருக்குது, சுத்தமாக தண்ணி இல்லை அப்படின்னா மட்டும்தான் கொஞ்சம் காயறதுக்கான வாய்ப்பு. இங்கே பாருங்கள் எவ்வளோ பெரிய செடியாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. இது வந்து செம்மண்ணில் அவ்வளோ சூப்பராக வருங்க, மல்லி அடிச்சுக்கிறதுக்கே இல்லை.
அதனால தான் இது வந்து செடி வந்து ரொம்ப வீக் ஆகிடுச்சு பாருங்கள். ஆக்சுவலாக இவங்க கொஞ்சம் களை எடுத்துகிட்டு ப்ராப்பராக உரம் போட்டு தண்ணி விட்டாங்கனாவே சூப்பராக வருங்க. களை எடுத்துகிட்டு ஒரு டைம் வந்து கொத்தி விட்டாங்கனாவே போதும். அதுக்கப்புறம் வந்து இவங்க செடி வந்து கட் பண்ணணும். இந்த செடியுமே இவங்க ஒன்றும் கட் பண்ணலை. ஸோ நிறைய ரீசன்னால தாங்க இவங்க வந்து மல்லியோட அருமை தெரியலங்க. உண்மையான ரீசன் சொல்லப்போனால் இந்த மாதிரி இருந்துட்டு அவங்க சொல்கிறாங்க பூவே வரல, பூ அரை கிலோ கூட வரதில்ல, ஒரு கிலோ கூட வரதில்லன்றாங்க. ஆனால் ஆக்சுவலாக இதில் பூ வந்துச்சு. ரெண்டு ரெண்டு கிலோ அறுத்து போட்டாங்கங்க. ஸோ நாலாயிரத்தி ஐநூறுரூபாவோ ஐயாயிரரூபா வந்துச்சுங்க பில்லு. ஆக்சுவலாக மேக்ஸிமம் மூணாயிரம் நாலாயிரம் பில் வருது. இப்போ வந்து இந்த டைம் வந்து ப்ராப்பராக அவங்க மெயின்டைன் பண்ணல, அப்படி விட்டுட்டாங்க தண்ணி இல்லாதனால. ஸோ த இனிமேல் தான் வந்து பொறுப்பு பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. ரீசன் வந்து என்ன, கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு வந்து படிச்சுட்ருக்காங்க. ஸோ அதனால் எந்த ப்ராப்பராக இது மெயின்டைன் பண்ணல. அதனால தான் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ அடுத்தடுத்த வீடியோஸ் அப்டேட் பண்ணுறேன். Thank you, bye.